அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது college TRB, அதாவது கல்லூரி பேராசிரியர்கள் பணிக்கான தேர்வுக்குரிய வினாத்தாள்பா, அதாவது டெஸ்கிரிப்ஷன் டைப் கொஸ்டின்ஸ், விளக்கமுறை வினாக்கள்னு சொல்லுவோம். அது ஒரு பக்க வினாவிடை இருக்கும், அல்ல மூன்று பக்க வினாவிடையாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த வினாக்கள், அதற்கான பார்வை நூல்கள் என்னென்ன என்பது குறித்து காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கும் இப்ப இந்த பதிவுல நாம பார்க்க இருப்பது சங்க இலக்கியம் தொடர்பான வினாக்கள் பற்றி. சரிங்களா? பொதுவாக பார்த்தோமானால் குறிப்பு வரைகின்ற வினா வரலாம். ஏதேனும் ஒரு வினாவாவது வரலாம். ஒன்று அகநானூறு குறிப்பு வரைக, அல்ல எட்டு தொகையில நற்றிணை அதனை பற்றிய குறிப்பு வரைக என்பது போன்று வினா அமையலாம். அல்லது நூல் அமைப்பு, அதாவது இயல்பான நூல் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பில் வினா அமையலாம். அல்லது பதிக அமைப்பு, இப்ப பதிற்று பத்தெல்லாம் பார்த்தோம்னா பதிக அமைப்பில் இருக்கின்றது, அந்த மாதிரியானது. அதே போன்று ஆற்றுப்படை, அந்த ஆற்றுப்படையை வந்து பொருநர் ஆற்றுப்படை, இந்த மாதிரியான நூல்கள், அதனுடைய நூல் அமைப்பு எவ்வாறு இருக்கின்றது. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து தொல்காப்பியத்தினுடைய அந்த சூத்திர வரியை கொண்டு வந்து இங்க இணைக்க வேண்டியிருக்கும். அதே போன்று பதிகம் அப்படி என்று கூறினாலும் அது எதற்கு முன்னோடியாக அமைந்தது இந்த நூல் என்பது போன்ற குறிப்புகளை நாம் கொடுக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? இப்ப அடுத்து அதே மாதிரி ஏன், அதாவது உதாரணமாக இப்ப ஆற்றுப்படை ஏன் கூத்தர் ஆற்றுப்படைன்னு சொல்கின்றோம்? மலைபடுகடாம் என்னும் நூலை கூத்தராற்றுப்படை என்று ஏன் கூறுகின்றோம்? அதற்கான சான்று தருக அல்லது சான்றுகள் தருக என்பது போன்று வினா அமையலாம். அல்லது அகராதிகளுக்கெல்லாம் முன்னோடி முதுமொழி காஞ்சி ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகின்றது? அதற்கான சான்று தந்து நிறுவுக என்று வினா அமையலாம். அதே போன்று சங்க இலக்கியங்கள் அப்படிங்கிற பொழுது சங்ககால தமிழர்களுடைய உணவு முறை, உடை, பழக்க வழக்கங்கள், திருமண முறை குறித்த வினாக்கள். அல்லது அகம் என்கின்ற பொழுது தலைவன் தலைவியினுடைய இந்த காதல் வெளிப்பாடுகள், அதற்கான காட்சிகள், சான்றுகள், பாடல் வரிகள், துன்ப நிலைகள், தலைவன் தலைவி பிரிவினால் ஏற்பட்ட அந்த துன்ப நிலைகள், எதனால் அந்த பிரிவு ஏற்பட்டது, பொருள் வழி பிரிவா, என்ன பிரிவு, இப்போ அப்பொழுது ஏற்பட்ட தலைவன் தலைவிக்கான அந்த துன்ப நிலைகள் என்னென்ன. அதே போன்று கற்பு நிலையில் வாழ்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த வாழ்க்கை நெறிமுறைகள் என்னென்ன என்பது போன்று வினாக்கள் அமையலாம்.
அதே சமயம் அறம், கொடை, விருந்தோம்பல், வாழ்க்கை நெறிமுறைகள் சங்க காலத்துல வந்து மக்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு அறத்தினை கடைபிடித்தார்கள். அதே போன்று கொடை என்று கூறினோம்னா புறநானூற்றில் காணப்படுகின்ற கொடை பற்றிய தகவல்கள். அது பதிற்றுப்பத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த பதிற்றுப்பத்து, புறநானூறு இந்த இரண்டு நூல்களிலிருந்து வரும். அந்த கொடைத்திறன் எவ்வாறு அமைந்திருந்தது, அதற்கான சான்றுகளை தருக. அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம பாடல் வரிகளோட யார் கொடுத்தார், யார் பெற்றார், அந்த மேற்குறிப்புகளோட நம்ம கொடுக்கணும்ப்பா. அதே போன்று சங்க காலத்துல வந்து விருந்தோம்பல் எவ்வாறு இருந்தது, அன்றைய காலகட்டத்தில் விருந்தோம்பல், இன்றைய காலகட்டத்தில் விருந்தோம்பல் என்று ஒப்பிட்டு நோக்கிலும் வினா அமையலாம். அதே போன்று வாழ்க்கை நெறிமுறைகள், அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்த உணவு, உடை, அணிகலன்கள். முக்கியமா பார்த்தீங்கன்னா அணிகலன்கள் அது பார்த்தீங்கன்னா நம்முடைய அகநானூறில் இருக்கின்றது. அதே போன்று பின்னால் வருகின்ற அந்த பத்து பாட்டு நூல்களிலும் அணிகலன்கள் பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. சரிங்களா? அது போன்ற பண்பாடுகள், பிற பண்பாடுகள். அதே போன்று போர் நெறிமுறைகள் புறநூல்கள் சொல்லி சொன்னோம். அப்ப எவை எவை போர் நெறிமுறைகள்? இப்ப உதாரணமா களவழி 40. அப்ப அதில் காணப்படுகின்ற போர் நெறிமுறைகள் என்னென்ன, அந்த காட்சிகளை வரைப்படுத்துக என்றும் வினா அமையலாம். அதே போன்று திணை கோட்பாட்டு முறைகள், இது வந்து இரண்டு வகையாக, அகம் அல்லது புறம். இப்ப அகநானூறு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதில் அமைந்திருக்கின்ற இந்த அகத்திணை கோட்பாட்டு நெறிமுறைகள் எவ்வாறு இருந்தது, சரியா இருந்திருக்கின்றதா அப்படிங்கிறதுக்கான சான்றுகளோட அந்த வினாவை உரிய விடையை நாம் அமைக்க வேண்டும். அதே போன்றுதான் புறத்திணை கோட்பாட்டு முறைகள் எவ்வாறு அந்த நூலில் அமைந்திருக்கின்றது, அதனை வரிசைப்படுத்தி விளக்குக என்றும் வினா அமையலாம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான வினாக்கள் அப்படிங்கிற போது நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கோ, ஒன்று தொல்காப்பியத்தினுடைய ஒவ்வொரு எல்லையும் இருக்கு. அகத்திணை இயல் இருக்கின்றது, புறத்திணை இயல் இருக்கின்றது, செய்யுளியல் இருக்கின்றது, மரபியல் இருக்கின்றது. சரிங்களா? இந்த மாதிரியா இருக்கு. அதே மாதிரி நன்னூல் தவிர்த்த நம்பியாக பொருள், புறப்புரை வெண்பாமாலை, இந்த நூல்களோடு நம்ம என்ன செய்யணும், இந்த கருத்துக்களை எல்லாம் சேர்த்து இணைக்கணும். அப்ப அதற்கான சூத்திரங்களையும் நாம் இணைத்து விடை தருதல் வேண்டும். அப்பத்தான் வந்து நம்முடைய விடையானது முறையானதாக அமைந்திருக்கும். அப்ப நம்முடைய மதிப்பெண்கள் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அதே போன்று சங்க இலக்கியம், சங்க காலம் என்று கூறினாலே இந்த முக்கியமான வினா பகுதி பகுதி இயற்கை அமைப்பு, சங்க காலத்துல இயற்கை அமைப்பு எவ்வாறு இருந்தது, சுற்றுச்சூழல் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டது, நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மைன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சங்க இலக்கியங்கள் 8 தொகை 10 பாட்டு என்ற இரண்டிலும் இருக்கின்றது. அதே போல நம்முடைய திருக்குறள் எடுத்துக்கொண்டோமானால் அதிலே நிறைய நீர் மேலாண்மைக்கான கருத்துக்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றை எடுத்துக் கூறுதல் வேண்டும். அதே போன்று வேளாண்மை, சங்க இலக்கியத்துல சங்க காலத்துல வேளாண்மை என்பது எவ்வாறு இருந்தது, இது அதே போன்றுதான் 8 தொகை 10 பாட்டு, குறிப்பாக திருவள்ளுவருடைய திருக்குறள் அதோடு சேர்த்து எழுதல் வேண்டும். வானவியல் தொழில்நுட்ப கருத்துக்கள், கடல் வாணிகம், இது 8 தொகை 10 பாட்டு எடுத்தோம்னா பட்டினப்பாலை எடுக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரியான நூல்களிலிருந்து எடுத்து நம்முடைய கடல் வாணிகம் குறித்த தகவல்களை எழுத வேண்டும். எந்த கடற்கரையில் நடந்தது, எந்த துறைமுகத்தில், எந்தெந்த பொருள்கள் எந்தெந்த நாட்டிலிருந்து வந்தன, இங்கிருந்து எடுத்து செல்லப்பட்ட பொருள்கள் என்னென்ன, ஏற்றுமதிக்காக எடுத்து செல்லப்பட்ட பொருள்கள் என்னென்ன, அது மட்டுமன்று அந்த பொருள்களுக்குரிய பெயர்கள் இருக்கும். அந்த பெயர்கள் இப்ப அரிசி அப்படின்னா ஒரேசா, அப்ப அந்த பெயர்கள் மாற்று பெயர்கள், அப்ப அதற்கான சான்றுகளோடு இந்த வினாக்களுடைய விடைகளை நாம் அமைத்தல் வேண்டும். சரிங்கப்பா. அம்மா சரிங்கம்மா. இப்ப இந்த மாதிரியான வினாக்கள் அமையும் என்று கூறினாலும் முழுக்க முழுக்க சங்க இலக்கியம் தொடர்பான வினாக்கள் வந்து ஒரு முக்கியமான வினாக்கள் பகுதியை நாம் பார்த்தோம். இதை தாண்டிய வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இதனோடு நம்முடைய பார்வை நூல்கள் சிலவற்றையும் இவற்றுடன் இணைக்கின்றேன்ப்பா. சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு நீங்க நிறைய பார்த்திருக்கலாம். மு. வரதராசனார் முதற்கொண்டு தமிழ் இலக்கிய வரலாறு நூல்கள் நிறைய இருக்கின்றன இல்லைங்களா? அடுத்து புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு சி. பாலசுப்ரமணியன் எழுதினார். சங்ககால உரித்தொழிலின் தோற்றமும் வளர்ச்சியும் சிவசுப்பிரமணியன். தமிழரின் தாவர வழக்காறுகள், சங்ககால இனக்குழு சமுதாயம் அரசு உருவாக்கமும் பே. மாதையன் எழுதியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாப்போ நம்ம அகநானூறுக்காகவே இந்த நூலை வந்து நம்ம எடுத்து காத்துக்கொள்ள வேண்டியிருப்போம். சரிங்களா? அடுத்து வள்ளுவர் காட்டுகின்ற விருந்தோம்பல் பண்புகள் முனைவர் பூமு அன்பு சிவா எழுதிய நூல். தமிழர் உணவு பக்த வச்சல பாரதி. சங்க இலக்கியத்தில் புறப்பொருள் பூவே பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதிய நூல். தமிழர் ஆடைகள் கு. பகவதி அவர்கள் எழுதிய நூல். தமிழ் இலக்கியத்தில் ஆடை வகைகள். பண்டை தமிழ் நாகரிகமும் பண்பாடும் தமிழ் மணி பதிப்பகத்தினுடைய வெளியீடு. உணவு பண்பாடு பற்றி அ. கா. பெருமாள் அவர்கள் எழுதிய நூல். பழந்தமிழர் தொழில்நுட்பம் மணவழகன். பார்த்தீங்கன்னாக்கா 8 தொகையில் எந்தெந்த நூல்கள்ல இந்த தொழில்நுட்பம் சார்ந்த கருத்துக்கள் இருக்கின்றது என்று அழகாக வரிசையாக அமைத்துக் கொண்டு செல்வார்கள். சரிங்களா? அடுத்து சங்க இலக்கியத்தில் வேளாண் சமுதாயம் மாதையன் அவர்கள் எழுதிய நூல். அடுத்து சங்க காலத்துல இப்போ உணவும் சமுதாய மாற்றமும், சங்க இலக்கியம் பாட்டும் தொகையும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூல நூல்கள். பழந்தமிழ் இலக்கியத்தில் இயற்கை, சங்க தமிழர் வாழ்வியல் மு. சண்முகம் பிள்ளை எழுதிய நூல். தமிழ் இலக்கிய வரலாற்று கட்டுரைகள் ரா. சீனிவாசன் எழுதிய நூல். சங்க இலக்கிய வரலாற்று கட்டுரைகள் தஞ்சை பல்கலைக்கழக வெளியீடு. ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அந்த கருத்தரங்கத்தினுடைய அந்த கட்டுரையெல்லாம் தொகுத்து இந்த பெயரில் இந்த பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறது, சங்க இலக்கிய அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்து புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு பெரிய கற்பம், அதாவது தமிழ் அண்ணல். நம்ம ஏற்கனவே ஒரு நூல் இதே பெயரில் பார்த்தோம், சித்தி பாலசுப்ரமணியன் எழுதியது. சரிங்களா? அடுத்ததாக தமிழ் பண்பாட்டு வரலாறு தொகுதி 1, 2 ஏ. வைத்தியலிங்கம் அவர்கள் எழுதியது. தமிழக பண்பாட்டு சூழல் த.மு.ஏ.க.ச, அதாவது தமிழக முன்னணி எழுத்தாளர்கள் சங்கம் வெளியிட்ட நூல். அறிவியல் தமிழ் பார்த்தீங்கன்னாக்கா 2 பேர் எழுதியிருக்கின்றார்கள், முனைவர் மு. சிவதாசு, கு. அண்ணாதுரை.
சரிங்களா? அடுத்து அறிவியலும் இலக்கியமும் எல்லை முத்து. அறிவியல் அப்படின்னாலே இந்த அறிஞர் தான் நம்ம நினைப்போம். அவர் எழுதிய நூல் இது. இது பார்த்தீங்கன்னாக்கா எட்டு தொகையில அகநானூற்றும் சரி பரிபாடலும் சரி எப்படியாக அந்த அறிவியல் கருத்துக்கள் இருக்கின்றன என்று ஔவையார் பாடல்கள் என்றெல்லாம் சான்றுகள் கொடுத்திருப்பார். அடுத்து தமிழும் அறிவியலும் ஆ சிவபெருமான் எழுதியது. தமிழ் காதல் ப சுப மாணிக்கம். அப்படியே தலைவன் தலைவனுடைய அந்த காதல் வெளிப்பாடுகள் என்று கூறினாலும் அந்த அக ஒழுக்க முறைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டன என்பது குறித்து அழகாக எழுதியிருப்பார். அடுத்து அகத்திணை கொள்கை, இந்த நூலும் அதே போன்றுதான் ந சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய நூல். சங்க இலக்கியத்தில் ஆடை அணிகலன்கள் பி.எல். சாமி அவர்கள் எழுதிய நூல். அதாவது ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கலாம். நம்முடைய பாடம் என்ன, அதற்கான வினாக்கள் எவ்வாறுலாம் அமையும், அதற்கான நூல்கள் என்னென்ன என்று ஒரு சிறிய கருத்து வெளிப்பாட்டாக இந்த பதிவு இடப்பட்டிருப்ப. இது சார்ந்து இன்னும் நிறைய வினாக்கள், இப்ப நம்ம பார்த்த வினாக்கள் தாண்டிய சில வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் பார்வை நூல்களும் சில நூல்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்கப்பா. அதே சமயம் ஏற்கனவே நம்ம வந்து விளக்கமுறை வினாக்கள் பதிவு எழுதியிருக்கின்றோம். அதில் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். அதே போன்று பார்வை நூல்கள் பற்றிய பதிவு நம்முடைய வலைவலி பக்கத்தில் இருக்கின்றது. அதனை இணைப்பையும் திறன் இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.